இன்றைக்கு ஸ்ரீமுருகன் நிலையத்தை பொறுத்த அளவிலே ஒரு துக்க நாளாக கருதப்படுகின்றது. இந்த இயக்கத்தை தோற்றுவித்து ஆயிரம் ஆயிரம் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வழிகாட்டியாக திகழ்ந்த எங்களுடைய கல்வி தந்தை தான் ஸ்ரீ தம்பிராஜருடைய மறைவு எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அவரால் நாங்கள் வளர்ந்தோம். என்னைப் போலவே ஆயிரம் ஆயிரம் மாணவர்களும் பெற்றோர்களும் இன்றைக்கு விழிப்புணர்வோடு இருக்கின்றார்கள் என்றால் அதற்கு அவர் ஒரு மூலக்காரணமாக திகழ்ந்தார். அவரது இந்த இறப்பானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக திகழ்கின்றது. ஸ்ரீமுருகன் குடும்பத்தை பொறுத்த அளவிலே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவர் செய்த அந்த நல்ல காரியங்கள், கல்வி பணிகள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமுதாயத்திற்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சியாக திகழ்ந்தது. அது நினைத்து பார்க்கும் பொழுது இவரை போல் மீண்டும் ஒரு கல்விமான் கிடைப்பாரா என்ற கேள்விக்குறியோடு இந்த துக்க துக்க நாளை நாங்கள் அனுசரிக்கின்றோம். அவர் மறைந்தாலும் கூட அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் அருளிய அருள்மொழிகள், அவர் கூறிய அந்த தன்முனைப்பு பேச்சுக்கள் யாவுமே எங்களுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கின்றது. அதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வோம் என்று கூறிக்கொள்வதில் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். அன்னாரை பிரிந்து வாழும் குடும்பத்தாருக்கும் ஸ்ரீமுருகன் குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதோடு அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.